Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் சொரக்காய் வச்சு ஒரு அருமையான சட்னி தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப சூப்பராக நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். இது இட்லிக்கு மட்டும் இல்லைங்க, தோசைக்கு சுட சுட சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க அந்த சொரக்காய் சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ சொரக்காய் சட்னிக்கு நான் சொரக்காய் எடுத்திருக்கேன். இதில் வந்து பாதி அளவு தான் எடுத்துக்க போகிறேன் நான். அதனால் தோல் சீவிட்டு பாதி அளவுக்கு எடுத்துக்கலாம். இதை நல்லா தோல் சீவிங்க. இந்த சொரக்காய் பார்த்திங்கன்னா நீர் காய்ங்கனால உடம்புக்கு நல்லதுங்க. இப்போ வெயிட் லாஸ் பண்ணுறவங்கலாம் இந்த சொரக்காவை பற்றி ஜூஸ் போட்டு கூட குடிக்கிறாங்க. நீங்கள் இந்த மாதிரி சட்னி செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம இதோட எல்லாமே சேர்த்தான், தக்காளி வெங்காயம் எல்லாமே சேர்த்து தான் செய்ய போகிறனால டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதை நடுவில் கட் பண்ணிவிட்டு இதில் விதை இருந்தால் எடுத்துருங்க. சிலது வந்து பிஞ்சாக இருந்தால் விதை இருக்காது. விதை இல்லைன்னா அப்படியே நம்ம திருவி போட்டலாம். விதை இருந்துச்சுன்னா எடுத்துருங்க. இதை மட்டும் அப்படியே இதனுடைய சைடு எடுத்துகிட்டு இதை நம்ம திருவிடலாம். இந்த மாதிரி கேரட் திருவுதலில் திருவி எடுத்துடலாம். திருவி போட்டிங்கன்னா வதக்குறது ஈஸியாக வதங்கிரும், அரைப்படுறதும் ஈஸியாக அரைப்பட்டுரும். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் திருவி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி திருவி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வதக்கிடலாம். இப்போ ஸ்டவ்வில் கடாய் வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த எண்ணெய்லாம் இவ்வளோ தேவைப்படும். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். வெங்காயம்லாம் வதக்கணும், அதனால் இது கரெக்டாக இருக்கும் இந்த எண்ணெய். இப்போ பாதி அளவுக்கு வறுபட்ட உடனே இதோட நம்ம வந்து 15 சாம்பார் வெங்காயம், 8 காஞ்ச மிளகா, 4-5 பூண்டு சேர்த்துருக்கேன், சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா ஜாஸ்தியாக கூட போட்டுக்கலாம், நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். சாம்பார் வெங்காயம் போட்டிங்கன்னா கூட டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் பூண்டுலாம் வதங்கிடுச்சு. இப்போ இதோட ஒரே ஒரு பெரிய சைஸ் தக்காளியை சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், தக்காளி வதங்கிடுச்சு. இதோட நம்ம துருவி வச்சு அந்த சொரக்காயை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி திருவுனிங்கன்னா சீக்கிரமே வதங்கிரும். உங்களுக்கு கட் பண்ணி போட்டிங்கன்னா கொஞ்சம் வதங்க லேட் ஆகும். இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வேகட்டும் இந்த சொரக்காய். இப்போ பாருங்கள், சொரக்காய் நல்லா வதங்கி வெந்துருச்சு. இதோட கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த கொத்தமல்லி சேர்க்குறதுனால பார்த்திங்கன்னா கொத்தமல்லி வாசனை சூப்பராக இருக்கும். அதே சமயத்தில் சொரக்காவும் நல்லா சத்தானது, பருப்பு போட்டிருக்கோம், எல்லாம் சேர்ந்து ஒரு நல்ல டிஃப்ரெண்ட்டு டேஸ்ட்டில் அருமையாக இருக்கும். இப்போ இந்த கொத்தமல்லி வதங்குற வரைக்கும் வதக்கி விட்டுடலாம். இதோட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கிறேன். ரொம்ப அதிகமாக சேர்க்காதீங்க, கொஞ்சோண்டாக சேர்த்துக்கலாம். இப்போ கொத்தமல்லி நல்லா வதங்கிடுச்சு. இதை ஒரு நிமிஷம் வதக்குனா போதும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. கொரகொரப்பாக அரைச்சிங்கன்னா அந்த பருப்போட டேஸ்ட்லாம் நல்லாயிருக்கும். நான் புளி சேர்க்கலை, நான் புளிக்கு பதிலாக தக்காளி போட்டிருக்கேன். நீங்கள் தக்காளி போடலைன்னா கொஞ்சம் புளி சேர்த்துக்கோங்க. காரம் வந்து உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து 8 மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு கூட வேணும்னா 10 மிளகா போட்டுக்கோங்க. கம்மியாக வேணும்னா 6 மிளகா போட்டுக்கோங்க. உங்கள் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி காரம் சாப்பிடுவாங்கள்ல, அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதோட கல் உப்பு சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறினோடனே அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிடலாம்.
இப்போ இந்த மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு கடுகு, உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிடலாம். கடுகு, உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சாச்சு. நல்லா கம கமன்னு சுரக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. அதான் பாருங்கள், நல்லா சுட சுட இட்லிக்கு அருமையான சூப்பராக இருக்கும். அப்புறம் என்னங்க, நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. முத முத என் சேனல் பார்க்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.